ஒரே ஒரு சிறப்பு நான் பார்ப்பேன், கடவுளையும் எதிர்த்து பேசலாம் என்பதை தமிழ்தான் நமக்கு கற்பிக்கிறது. நக்கீரனுக்கு கற்பித்ததே, சிவன் இறங்கி வந்தானே, நீ வணங்குகிற மீனாட்சியின் கூந்தலுக்கும் மனமில்லையா என்று கேட்டபோது மீனாட்சியின் கூந்தலுக்கும் மனமில்லை என்று தெளிவாக சொன்னானே. எந்த பெண்ணின் கூந்தலுக்கும் மனமில்லை. பூக்களை சூடிக்கொள்வதனாலும் தைலங்களை பூசிக்கொள்வதனாலும் வருகின்ற மனமே தவிர முடிக்கு இயல்பாக மனமில்லை என்ற கருத்தை சிவபெருமான் வைத்திருப்பாரா? அவருக்கு என்ன அறிவில்லையா? அவருக்கு இந்த கருத்து தெரியாதா என்று நீங்கள் கேட்கக்கூடாது. என்ன கேட்க வேண்டுமென்றால், இறைவனாயினும் தவறாக இருப்பின் எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதை தமிழ் கற்றுக் கொடுக்கிறது என்பதுதான் முக்கியமானது. இறைவனை தவறு செய்ய வைத்து, நக்கீரனை எதிர்க்க வைத்து உனக்கு ஒரு பழக்கத்தை கற்பிக்கிறார்கள். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கடவுளை பார்த்து சொல்ல வேண்டும். அந்த பழக்கமே நமக்கு போய்விட்டதே. எந்த பொதுக்குழு எந்த செயற்குழுவிலும் நமக்கு எதிர்த்து பேசியே பழக்கம் இல்லையே. கடவுளையே எதிர்த்து பேசலாம் என்று அவன் சொல்லுகிறானே. இது ஹெகல் சொல்லுவார், எந்த ஒரு கருத்தும் முதலில் ஒரு தீசிஸாக உருவாகும், ஒரு கருதுகோளாக உருவாகும். அந்த கருத்து எதிர்க்கப்படும் என்று சொல்லுகிறார். அது எதிர்க்கப்பட்டு இது ரெண்டும் ஊடாடி ஆன்டி தீசிஸாக ஆகும். பிறகு இந்த ரெண்டு கருத்தும் கலந்து தீசிஸாக மாறும். ஆகவே எந்தெந்த கருத்துக்களுக்கெல்லாம் எதிர்கருத்துக்கள் பிறக்கின்றனவோ அங்கே மட்டும்தான் வளர்ச்சி இருக்கிறது என்பதை ஹெகல் சொல்லுகிறான். எந்த ஒன்றையும் ஆம் என்று கேட்டுக்கொண்டு வாய் பொத்தி மௌனியாக பின்பற்றுகின்ற போக்கை ஹெகல் மேலை நாடுகளில் இல்லை என்று சொல்லி அவன் இந்த கோட்பாட்டை சொல்லுகிறான். அந்த கருத்தை தமிழன் அறிந்திருக்கிறான். கடவுளாக இருந்தாலும் தவறான கருத்தாக இருந்தால் எதிர்த்து நிற்க வேண்டும் என்கின்ற கருத்தை நம்முடைய தமிழ் சொன்னது. அதில் என் மூட நம்பிக்கை இருக்கிறது இல்லை என்பதெல்லாம் கடவுள் வருவாரா, அவருக்கு தெரியாதா, அவரும் நக்கீரனும் சண்டை போட்டார்களா, இதை பார்த்தவன் யார் என்றெல்லாம் கேட்பது என்பது நீங்கள் அந்த கருத்துக்கு வெளியே போகிறீர்கள். கடவுளாக இருந்தாலும் தவறு செய்தால் தட்டி கேட்பதற்கான உரிமை தமிழனுக்கு உண்டு என்பதற்காக புனையப்பட்ட கதை அது. ஆனால் அந்த கதையினுடைய நோக்கம் கடவுளையும் கடவுளோடும் மாறுபடலாம் என்பதுதான். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கண்ணப்பன் அன்புக்கு பெரிய எடுத்துக்காட்டாக பேசப்படுகிறான். நம்முடைய பக்தியில் ஒரு மூட நம்பிக்கையும் இல்லை. சிவனின் நெற்றியிலே தன்னுடைய செருப்பு காலை வைத்து மிதித்தான் நம்முடைய கண்ணப்பன். அவன் ரொம்ப ஈடுபாடு கொண்டவன் சிவனிடம். சிவனுக்கு ஒரு நாள் கண்ணிலே குருதி வடிந்தது, ரத்தம் வடிந்தது, பதறி போய்விட்டான். உடனே என்ன செய்தான், தன்னுடைய கண்களில் ஒன்றை எடுத்து, கதைதான், ஆனால் அந்த கதை எதை சொல்லுகிறது என்பதுதான் மிக முக்கியம். ஒரு கண்ணை எடுத்து சிவபெருமானுக்கு அப்பினான். அந்த கண்ணில் ரத்தம் வருவது நின்றுவிட்டது. இன்னொரு கண்ணில் ரத்தம் வந்தது.
ஒன்று புரியவில்லை கண்ணப்பனுக்கு. இப்பொழுது இன்னொரு கண்ணையும் எடுத்து வைக்க வேண்டும். ஒரு கண் இருந்தபோது ஒரு கண்ணால் பார்த்து கொண்டு சரியாக அப்பிவிட்டான். இப்பொழுது இன்னொரு கண்ணையும் எடுத்து வைக்க வேண்டும் என்றால் கண்ணை எடுத்த பிறகு எந்த இடத்தில் வைப்பது என்று அவனுக்கு தெரியாது. இதற்காக என்ன செய்தான் கண்ணப்பன்? எந்த இடத்தில் இன்னொரு கண்ணை நாம் பிடுங்கி வைக்கப் போகின்றோமோ அந்த இடம் அடையாளம் தெரிவதற்காக தன்னுடைய செருப்பு காலால் சிவனுடைய நெற்றியில் மிதித்தான். இந்த செருப்புக்கு பக்கத்திலே இந்த கண்ணை பொருத்த வேண்டும் என்று அவன் முடிவு செய்து கொண்டான். இன்னொரு கண்ணையும் தோண்டினான். செருப்பு காலால் மிதித்த இடத்திற்கு பக்கத்திலே அந்த கண்ணை பூசினான். எவ்வளவு அன்பு ஒரு மனிதனுக்கு! நீ செருப்பு காலால் மிதிக்கிறாயா இல்லையா என்பது முக்கியம் இல்லை. பூவால் வழிபடுகிறாயா கல்லால் வீசி வழிபடுகிறாயா என்பது முக்கியமில்லை. நீ அன்பு கொண்டிருக்கிறாயா இல்லையா என்பதுதான் முக்கியம். இதுதான் தமிழன் சொல்ல நினைத்த செய்தி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்தன்னை வாவென்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி என்று மாணிக்கவாசகர் சொல்வார். அன்பின் எல்லை கண்ணப்பன் என்று சொல்வார். ஆகவே இதையெல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள். அன்பெனும் வலையுள் அகப்படும் மலையே என்று கடவுளை சொன்னார்கள். அன்பிற்கு மட்டும்தான் அவன் வசப்படுவான், உங்களுடைய நேர்த்தி கடன்களுக்கு அல்ல. நம்முடைய ஆகவே இதை ரொம்ப தமிழ் அழுந்த நமக்கு மொழிந்தது. தவறான கருத்துக்களும் தமிழிலே ஒன்றிரண்டு சொல்லப்பட்டிருக்கின்றன என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த கண்ணப்பனின் வாயிலாக நமக்கு சொல்லப்பட்டது அன்புதான் இறைவனுக்கு மிக முக்கியமானதே தவிர நீ காட்டுகின்ற அன்பு, நீ செய்கிற சடங்குகள் முக்கியமானவை அல்ல. கடவுளை எதிர்ப்பது முக்கியமானதல்ல. தவறுகள் கண்டால் எதிர்க்கின்ற மனநிலை உனக்கு வேண்டும் என்பதை கடவுளை கொண்டு வந்து மெய்ப்பிக்கிறான். எல்லாமே கதைகள் தான். ஆனால் இந்த கதைகளின் மூலம் சமூகம் எங்கு செலுத்தப்பட வேண்டும் என்பதை தமிழ் முடிவு செய்திருக்கிறது. இது மாதிரி நீங்கள் ஒரு மொழியை பார்க்க முடியாது. நான் சொல்லுகிறேன், ஜாதி வாரியாக தர்மங்கள் வடமொழியிலே பேசப்பட்டன. அவன் சொல்லுகிறான், ரொம்ப பரிமேலழகன் சொல்லுவான், மனு முதலிய நூல்களில் விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழிதலுமாம் என்று சொல்லுவான். திருக்குறளுக்கு உரை எழுத வந்த மிகச்சிறந்த உரையாளன் பரிமேலழகன் தான். ஆனாலும் இந்த தவறான கருத்தை சொல்லுகிறான். ஜாதி வாரியாக நீதி சொல்லப்பட்ட நூல் வடமொழி மனு. பார்ப்பனன் கொலை செய்தால் அவன் ஒரு கோவிலிலே விளக்கேற்றினால் போதும். சூத்திரன் தமிழன் கொலை செய்தால் அவனுக்கு தூக்கு தண்டனை. இதுதான் அவர்களுடைய ஜாதி தர்மம். இதை பகவத்கீதையிலே சொல்லுகிற போது சொல்லுகிறான், மகாபாரதத்திலே கொண்டு வந்து பகவத்கீதையை சொல்லுகிறார்கள். கண்ணனாகிய கடவுள் சொல்லுகிறான், உன்னுடைய ஜாதிக்குரிய தர்மம் எதுவோ அதைத்தான் நீ செய்ய வேண்டுமே தவிர அதற்கு மாறாக செய்யக்கூடாது. மாற்று தர்மத்தை சிறப்பாக நீ செய்வதை விட உன்னுடைய சொந்த ஜாதி தர்மத்தை தவறாக செய்தால் கூட தப்பில்லை என்று கண்ணன் நீதி சொல்லுகிறான் கீதையிலே. இதை இந்தியாவிலே மிகச்சிறந்த நூல் என்று பாராட்டுகிறார்கள். அதில் நல்ல மெய்யியல் கொள்கைகள் ஒன்றிரண்டு இருக்கின்றன என்பது வேறு. ஆனால் ஒரு ஜாதி, அந்த ஜாதிக்கான தொழில், ஜாதிக்கான தர்மம், ஜாதிக்கான நெறிமுறை, இதிலிருந்து பிசகக்கூடாது என்பதை சொல்வதற்காக பகவத்கீதை வந்து மகாபாரதத்திலே செருகப்பட்டது. நான் சொல்லுகிறேன், மணிமேகலை என்ற ஒரு பெண், தமிழ் அதற்கு மாறாக எப்படி பார்க்கிறது என்பதை சொல்லுகிறேன். மணிமேகலை என்ற ஒரு பெண், அவள் தேவதாசி குலத்திலே பிறந்தவள். மாதவி நாட்டிய கணிகை, அரசனுடைய அரண்மனையிலே ஆடுகின்றவள். ஆனால் கோவலன் அவளை அடைந்த பிறகு கோவலனுக்கு மட்டுமே மனைவியாக வாழ்ந்தாள். கண்ணகி எப்படி கற்புடையவளோ அதே அளவுக்கு கற்புடையவள் நம்முடைய மாதவியும். ஆனால் மாதவியினுடைய தாய் சித்ராவதி மட்டும் பழைய குல வழக்கங்களில் ஈடுபாடு கொண்டவள். நம்முடைய ஜாதி ஒழுக்கம் என்பது நாம் தேவதாசியாக இருப்பதுதான் என்று கருதுகின்றவள். மணிமேகலை வளர்ந்து இளம்பெண்ணாக மிகச்சிறந்த அழகியாக மாறுகிறாள். மாறுகின்ற போது உதயகுமரன் என்கின்ற இளவரசன் அவளை விரும்புகிறான். அப்படி விரும்புகின்ற போது சித்ராபதி சொல்லுகிறாள், நான் கொண்டு வந்து என் பேத்தியை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் வசதியானவன் கிடைத்தாலே போதும் என்று நினைக்கிறோம், மன்னனே கிடைத்திருக்கிற போது நான் விடுவேனா, கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என்று சொல்லுகிறாள். மாதவி சொல்லுகிறாள், அந்த பழக்கத்தை எல்லாம் உன்னோடு வைத்துக்கொள், அவள் கண்ணகியினுடைய மகள், நான் கோவலனை தவிர மாற்று மனிதனை நினைத்தவள் இல்லை. ஆகவே உன்னுடைய பழக்கம், ஜாதி பழக்கத்தை எல்லாம் உன்னோடு வைத்துக்கொள். மணிமேகலை பெரிய ஞானத்தை பெறுவதற்காக பிறந்தவள் என்று சொல்லி அந்த உதயகுமரனுக்கு மறுப்பு செய்யப்படுகிறது. மணிமேகலை நீ என்னை நினைக்காதே என்று சொல்லி உதறி தூக்கி எறிந்து விடுகிறாள். நான் கேட்கிறேன், ஒரு தேவதாசி குலத்தில் பிறந்தவள், அவளுடைய பாட்டி அதே சமூகத்தினுடைய ஜாதி ஒழுக்கத்தை கடைப்பிடிக்க வேண்டும் என்று பேத்திக்கு பேசிய போது, ஒரு நாட்டு மன்னனே நம்மிடம் வந்திருக்கிறான், அரசாங்க கருவூலம் நம்முடைய கைக்கு வந்துவிடும் என்று சொல்லுகின்ற போது, அவள் ஞானத்தை பெறுவதற்கு பிறந்தவள், கோவலனின் மகள் அவள். நான் கோவலனை தவிர வேறு யாரையும் நினைத்து பார்க்காதவள். ஆகவே அவள் ஞானத்தை அடைவாளே தவிர உன்னுடைய வாழ்க்கைக்கு வரமாட்டாள் என்று சொல்லி அவளை பெரிய ஞானியாக ஆக்குகிறாள் அந்த மணிமேகலையை. நான் கேட்கிறேன், ஜாதி தர்மம் எதுவோ அந்த ஜாதி தர்மத்தை மறுத்து ஒருவர் ஞானத்தை அடைய முடியும், அறநெறியில் வாழ முடியும் என்பதை சொல்வதற்கு தமிழ் வந்தது. நினைத்து பாருங்கள் இதை. இந்த மணிமேகலை என்கின்ற காப்பியமே ஜாதி தர்மத்தையும் ஜாதி ஒழுக்கத்தையும் மறுப்பதற்காக மணிமேகலை என்கின்ற பாத்திரத்தின் வழியாக அது பேசுகிறது. எல்லாவற்றிலும் மாறுதல். காமசூத்திரம் எழுதியவன் வடமொழிக்காரன், ஐந்தின் அகநானூறு எழுதியவன் தமிழன். அதே போல ஜாதிக்கு ஒரு தர்மம் என்று எழுதியவன் கீதையிலே வடமொழிக்காரன். வள்ளுவன் அறம் என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான் என்று பேசியவன் திருவள்ளுவன். ஜாதி வாரியாக என்று சொன்னால் நாம் எப்படி மேல்நிலை அடைவது? ஒரே கருத்து தான் சொல்லப்பட்டது. வள்ளுவன் சொன்னான், உன் மீது உனக்கு காதல் இருக்கிறதா என்று கேட்கிறான். ஆமாம், உலகத்திலே என்னைத்தான் நான் அதிகமாக நேசிக்கிறேன் என்று ஒருவன் சொல்லுகிறான். அப்படியானால் பிறருக்கு தீங்கு மட்டும் செய்யாமல் இரு, உனக்கு எந்த தீங்கும் வராது என்று சொல்லுகிறான். நீ பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருந்தால் அந்த வினை உன்னை திருப்பி அடிக்காது, தீங்கு வராது. ஆகவே உன்னை நீ நேசிப்பவனாக இருந்தால், காதலிப்பவனாக இருந்தால் பிறருக்கு தீங்கு செய்யாதே, அதுதான் உன்னை காத்து கொள்ளுகின்ற வழி என்று திருவள்ளுவன் சொல்லுகிறான். தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். இது தமிழ் அறம். எந்த மனிதனும் நந்தனாக இருந்தாலும் சரி, குயவன் நீலகண்டனாக இருந்தாலும் சரி, அவன் நெறி சார்ந்த வாழ்க்கையை வாழ்வானே ஆனால் 63 நாயன்மார்களில் ஒருவனாக வைத்து வணங்கப்படுவான். தாழ்த்தப்பட்டவன் நந்தன், ஆனால் நாம் கோயிலில் வணங்குகின்ற கடவுள்களில் ஒருவனாக, நாயன்மார்களில் ஒருவனாக நந்தன் ஆக முடியும் என்பது ஜாதி வழியாக அல்ல. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை முறையாக வாழ்வதன் மூலம் உயர்நிலையை அடைய முடியும். அவனுக்கு ஜாதி தடை இல்லை என்பதை தமிழ் சொன்னது. அவர்கள் ஜாதி வழியாகத்தான் தர்மம் என்று சொன்னார்கள். ஜாதியை தூக்கி எறி சரியாக நீ வினை புரிந்தால், கேடு செய்யாமல் இருந்தால், நெறி சார்ந்து வாழ்ந்தால் நந்தன் என்கின்ற தாழ்த்தப்பட்டவனும் மேல்நிலை ஜாதிக்காரனும் ஒரே மேல்நிலை ஜாதிக்காரன் அதை அடைய தவறி விடலாம், நந்தன் அடைய முடியும் என்று சொல்கிறான். தாழ்த்தப்பட்டவனை நாம் நாயன்மாராக வணங்குவது என்பது சாதாரணமானது என்று நீங்கள் நினைக்காதீர்கள். வாழ்க்கையை சரியாக வாழ முடியுமானால் எந்த மனிதனும் எந்த ஜாதியினனும் எந்த குலத்தினனும் மேல்நிலையை அடையலாம் என்பதை தமிழ் கற்பித்தது. இதைவிட புரட்சி வேறு என்ன வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். நான் மீண்டும் திருப்பி திருப்பி சொல்கிறேன், காமசூத்திரம் எழுதியவர்கள் இல்லை நாம், அகநானூறு எழுதியவர்கள். அதுபோல சொல்கிறேன், ஜாதிக்கு ஒரு தர்மம் என்று பேசியவர்கள் இல்லை நாம். ஜாதி தர்மத்தை உடைத்து மணிமேகலையைப் போல ஞானவானாக ஞானியாக ஆக முடியும் என்பதை மெய்ப்பிப்பதற்கு தமிழ் முயன்றது. நந்தனைப் போல் தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்த ஒருவன் நாயன்மாராக வணங்கத்தக்க நிலையை அடையலாம் என்பதை தமிழ் நமக்கு போதித்தது. ஆகவே தமிழ் எல்லா காலங்களிலும் உயர் சிந்தனையை நமக்கு ஊட்டி வந்திருக்கிறதே தவிர நாம் எந்த நிலையிலும் தாழ்ந்து போகின்ற ஒரு நிலைக்கு அது நம்மை கொண்டு போகவில்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன்.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.